பல தசாப்தங்களாக யானைகளின் அச்சுறுத்தலுக்கு உட்பட்ட நிலையில் பல உயிர்களை பலி கொடுத்த அக்குராணி கிராம மக்களின் முகங்களில் இன்று நம்பிக்கையின் கீற்று ஒளி பெற்றுள்ளது. மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட அக்குராணி கிராம மக்கள் யானை வேலியின்றி பல வருட காலமாக பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வந்திருந்தனர். 200 வருடங்கள் பழமை வாய்ந்த இந்த கிராமத்தில் இலங்கையின் பெருமையை பறைசாற்றும் ஆதிவாசிகள் உட்பட 120 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த வருடம் மாத்திரம் இந்த கிராமத்தில் யானை தாக்கத்திற்கு உள்ளாகி 3 பேர் உயிரிழந்துள்ளனர். மக்கள் சக்தி 100 நாள் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் செயலுறு பெற்று இந்த மாதம் 6ஆம் தேதி அக்குராணி கிராம மக்களுக்கு யானை மின்வேலி அமைத்துக் கொடுக்கும் திட்டம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. 3 வாரங்களுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் மின்வேலி அமைத்து மக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துடன் இலங்கை ஏற்றுமதி கடன் கூட்டுத்தாபனமும் கைகோர்த்துள்ளது. சுமார் 4.5 கிலோமீட்டர் நீளமான குறித்த சுற்றுவேலியை மக்களிடம் கையளிக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. திட்டத்தை மக்களிடம் கையளிக்கும் நிகழ்வில் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் கட்டளை அதிகாரி அஜந்த பிரியனந்த உட்பட Newsfirst அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர்.
உங்கள் பயிர் செய்கைகளுக்கு செல்லலாம். உங்கள் பிள்ளைகளை பயமில்லாமல் இந்த வீதிகளில் நடமாட வைக்கலாம். இந்த பாடசாலைக்கு உங்கள் பிள்ளைகளை அனுப்பி வைக்கலாம். ஏன் இரவு நேரங்களில் கூட உங்களுக்கு பயமில்லாமல் உங்கள் கிராமங்களில் இனி நடமாடி உங்களுக்கு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம்.
මේක අපි පටන් ගත්තේ මේ ගම්මානවල තියෙන අඩුපාඩු බලලා මේ බලන්න හේතුව උනේ මේ වගකිව යුතු නිලධාරීන් මේ දේවල් කරලා නැති නිසා.
இந்த கிராமத்தில் உள்ள குறைபாடுகளை அவதானித்து இந்த செயற்திட்டத்தை ஆரம்பித்தோம். உரிய அதிகாரிகள் இந்த பணிகளை முன்னெடுக்காமையினால் நியூஸ் ஃபெஸ்ட் மக்கள் சக்தி ஊடாக இவற்றினை முன்னெடுக்க வேண்டி ஏற்பட்டது.
Newsfirst ගම්මැද්ද වැඩසටහන මේ ගත්ත උත්සාහය ඉතා අනර්ඝයි, අති උත්තම මානුෂීය සත්කාරයක්.
நியூஸ் ஃபெஸ்டினால் முன்னெடுக்கப்படும் மக்கள் சக்தி வேலை திட்டம் மிகச்சிறந்த ஒரு மனிதாபிமான விடயமாகும்.
எங்களுக்கு இப்போ இந்த சக்தி நிறுவனம் வந்ததால இந்த ஆனை வேலி போட்டு தந்தாங்க. சின்ன சில தேவைகளை போய் செஞ்சு தரப்போறாங்க. இதுக்கு பாலம் போட்டு தரணும், ரோடு செய்து தர்றாங்க. இதெல்லாம் எங்களுக்கு மிச்சம் நன்றி.
வருவாங்க, எங்களுக்கு எலெக்ஷன் போடுங்க, நாங்க உங்களோட ஊரை பார்க்க மாட்டோம்லாம் சொல்லுவாங்க. ஆனா நாங்க எலெக்ஷன் போடுவோம், அதுக்கப்புறம் அவங்க எங்களோட ஊரை அவங்களே மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரு ஊர் இருக்காண்டு கூட யாருக்குமே தெரியாம இருக்கும்.
இப்போ வந்து எங்களுக்கு சத்து நிறுவனம் வந்து எங்களுக்கு யானை வேலியெல்லாம் போட்டு தந்து எங்களுக்கு மீதும் சந்தோஷமாக நாங்கள் இருந்து வாழ்றதுக்கு எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு தந்திருக்காங்க.